அம்பரமே தண்ணீரே சோறு அறம் செய்யும், அம்பரமே தண்ணீரே சோறு அறம் செய்யும், அம்பரமே தண்ணீரே சோறு அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய்.
கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, எம்பெருமாடி அசோதாய் அறிவுராய் அம்பரம் மூடறுத்து ஓங்கி உலகளந்த அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய். செம்பொற்கழலடி செல்வ பலதேவ, செம்பொற்கழலடி செல்வ பலதேவ, உம்பியும் நீயும் உறங்கேலோரம் அம்பரமே தண்ணீரே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மார்கழி மாதத்தின் இந்த காலை வேளையிலே இன்றைக்கு 17ஆம் நாள் பாசுரத்தை இப்பொழுது கேட்டோம். இந்த 17ஆம் நாள் பாசுரத்திலே ஒவ்வொரு நாள் பாசுரத்திலேயும் ஒவ்வொரு விதமான சிந்தனைகளை தந்தவள், தோழிகளை தட்டி எழுப்பியவள், கோவில் வாசலுக்கே வந்து விட்டவள் இன்றைக்கு ஒரு படி மேலே போய் தன்னுடைய வேண்டுகோளை முன்வைக்கிறாள். அதாவது, அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். இது நாள் வரையில் தோழிகளை தட்டி எழுப்பியவள் இங்கே அந்த கண்ணனாகிய கிருஷ்ணனை யார் வளர்த்தார்களோ நந்தகோபன், அந்த நந்தகோபனுடைய பெயரையே நந்தகோபாலா என்று அவன் வைத்து கொண்டிருக்கிறான். ஆகையினால இப்போ அவன் என்ன பண்றான்னு சொன்னா, அந்த நந்தகோபனை எழுப்புகிறாள். நந்தகோபாலரே, நீங்கள் எழுவீராக, அது மட்டுமல்ல, அழகிய கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குல விளக்கே, அதாவது அழகான பெண்களுக்கெல்லாம் தலைவியாக விளங்குகின்ற குல விளக்கே, நீ ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் என்று இதற்கு முன்னே பாடியவள் இங்கே குல விளக்கே என்று யசோதையைத்தான் சொல்லுகிறாள். எங்கள் குலவிளக்கே யசோதையே, நீயும் எழுந்திரு. விண்ணை முட்டுகின்ற அளவிற்கு ஓங்கி வளர்ந்து அனைத்து உலகங்களையும் இந்த பாதங்களால், தன்னுடைய பாதங்களால் அளந்து கண்டவன் தேவர்களின் தலைவனே, நீ என்ன பண்ற? எழுவீராக, நீ எங்களுக்கு அருள் புரிவீராக. செம்பொன் அதை கொண்டு செய்த கழலை, அதாவது பாதரட்சைகளை அணிந்த பலதேவனே என்று இந்த இடத்துல பலராமரையும் மறைமுகமாக சொல்லுகிறாள். நீயும் உனது தம்பியும் உறக்கத்திலிருந்து எழுவீர்களாக. அதாவது இந்த பாடல்ல கிருஷ்ணனுடன் நந்தகோபாலனையும் யசோதையையும் பலராமனையும் சேர்த்து அவள் எழுப்புகிறாள். முன்ன தோழியரை எழுப்பினாள், இப்பொழுது உறங்குவது போல் இருக்கின்ற, அதாவது அவர்கள் உறக்கத்தில் இல்லை, ஆனால் இவள் அவர்கள் உறங்குவது போல கருதி கொண்டு அவர்களையெல்லாம் இந்த அதிகாலை வேளையிலே தட்டி எழுப்புகிறாள். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டை அசோதாய் அறிவுராய், அம்பரம் ஊடறுத்தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பொர் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயோ உறங்கேலோர் எம்பாவாய். சரி, இப்படி இறைவனையும் இறைவனை சார்ந்தவர்களையுமே தட்டி எழுப்புகின்ற ஆண்டாள் நாச்சியார் இன்றைக்கு நமக்குள்ளே என்ன ஒரு புதிய சிந்தனையை ஏற்படுத்துகிறாள் என்று பார்ப்போமா? இதில் பலதேவர் பலராமரை பற்றி முதல் முறையாக இந்த பாசுரத்திலே அவள் சுட்டி காட்டியிருக்கிறாள். கண்ணனுடைய அண்ணன் சகோதரனாக இருப்பவர் பலராமன். பலராமனை பற்றி சொல்லும் பொழுது லக்ஷ்மணனையும் இந்த இடத்திலே நாம் சேர்த்து சிந்திக்க வேண்டும். அதாவது இந்த அவதாரத்திலே பலராமன் என்று சொன்னால் ராமாயணத்திலே ராமனுக்கு தம்பியாக லக்ஷ்மணன், சகோதரனாக இருந்தவன் லக்ஷ்மணன். அந்த லக்ஷ்மணன் தான் கிருஷ்ணாவதாரத்திலே பலராமனாக அவதாரம் எடுத்து வந்திருக்கிறான். ஏன், எதனால், எப்படி என்று பார்க்க போனால் அதற்குள்ளே நெஞ்சை நெகிழ்த்துகின்ற ஒரு கதை இருக்கிறது. ராமாயண யுத்தத்தின் போது இந்திரஜித்தை கொல்பவன் லக்ஷ்மணன். லக்ஷ்மணன் இந்திரஜித்தை கொன்றதை கேள்விப்படுகின்ற விபீஷணன் மிகுந்த ஆச்சரியம் மட்டுமல்ல, அதன் மூலமாகவே லக்ஷ்மணன் எப்படிப்பட்டவன் என்பதையும் தெரிந்து கொள்ளுகிறான். அதாவது இந்திரஜித் என்பவன் இந்திரனையே வெற்றி கண்டு ஜித்தனாக திகழ்ந்த காரணத்தினாலே அவனுக்கு ராவணன் வைத்த இயற்பெயர் மேகநாதன். ஆனால் இந்திரனை வெற்றி கண்ட காரணத்தினாலே அவனுக்கு இந்திரஜித் என்கின்ற ஒரு பெயர் உண்டானது. வெற்றி பெயரையே தன்னுடைய பெயராக அவன் பிரபலப்படுத்தி கொண்டான். யாராலும் வெல்ல முடியாத அளவிற்கு வீரமும் கீர்த்தியும் கொண்டவனாக இருந்தான். ராவணனுடைய பிள்ளை, தாய் 8 அடி என்றால் பிள்ளை 16 அடி என்று சொல்வார்களே, அதுபோல ராவணனுக்கே அவ்வளவு வீரம் என்று சொன்னால் அவனுடைய பிள்ளைக்கு எவ்வளவு வீரம் இருக்க வேண்டும் என்பதுதான் இங்கே. அப்படிப்பட்ட இந்திரஜித்தை லட்சுமணன் வீழ்த்தி விடுகிறான். அப்படி வீழ்த்துவது என்று சொன்னால் அதற்கு பின்னாலே ஒரு ரகசியம் ஒளிந்திருக்கிறது. அதாவது இந்திரஜித் யாரால் மரணமடைய வேண்டும் என்று ஒரு கணக்கு இருக்கிறது. 14 வருடங்கள் தவச்சிந்தனையோடு ஊன் உறக்கமின்றி இருக்கக்கூடிய ஒருவனால் தான் அவனுக்கு மரணம். அதாவது சாப்பிட்டிருக்கவும் கூடாது, தூங்கி இருக்கவும் கூடாது. 14 வருடங்கள் அவனுக்கு வரசித்தி பண்ணும் பொழுது அவன் அப்பா போலவே அவனும் வரம் கேட்குறான். அப்படி அவனுக்கு வரத்தை தரும் பொழுது சாகா வரம் தர முடியாது, ஏதாவது ஒரு சின்ன இக்கண்ணா வச்சு தான் வரம் கொடுப்பேன் என்று சொல்லப்படும் பொழுது அப்பொழுது அவனுக்கு என்ன சொல்லப்பட்டது அப்படின்னு சொன்னால், 14 வருடங்கள் யார் ஒருவர் தூங்காமல் உணவு உண்ணாமல் இருக்கிறார்களோ அவர்களால் எனக்கு மரணம். இந்திரஜித் ரொம்ப சாதுரியமாக ஒரு வரசித்தியை பெற்று வைத்திருந்தான். யாராலேயாவது 14 வருடங்கள் சாப்பிடாமல் தூங்காமல் இருக்க முடியுமா? அப்படி வரம் பெற்றவனைத்தான் லக்ஷ்மணன் கொண்டிருக்கிறான் என்னும் பொழுது, அப்போ லக்ஷ்மணனும் அதுபோல 14 வருடங்கள் தூங்காமல் சாப்பிடாமல் இருந்தவன் என்கின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரிய வருகிறது இல்லையா? அதைத்தான் விபீஷணன் உணர்ந்து கொண்டு சொன்னான். அப்பதான் ராமனே ஆச்சரியப்படுகிறான். லக்ஷ்மணா, 14 ஆண்டுகள் நீ சாப்பிடவில்லையா, தூங்கவில்லையா என்று சொல்லும் பொழுது, ஆமாம், சீதாதேவியார் உங்களுக்கு உணவளிக்கும் பொழுது நான் நீங்கள் உண்ட பிறகு சாப்பிடலாம் என்று காத்திருப்பேன். நீங்கள் சாப்பிட்டு முடித்தவுடன் அதே இலையிலே சீதாதேவியும் சாப்பிட்டு விட்டு அதை அதற்கு பிறகு அப்புறப்படுத்தி விடுகின்ற காரணத்தினாலே நான் அதற்கு பிறகு உண்ண மாட்டேன். அது மட்டும் அல்ல, நீங்கள் உறங்கிவிட்ட நிலையிலே உங்களை காவல் காக்கின்ற பொருட்டு நான் உறங்காது ஆசிரமத்தை சுற்றி சுற்றி வருவேன். இப்படி 14 ஆண்டுகள் கழிந்தது என்று சொல்லவும் அதை கேட்ட ராமன் மனம் நெகிழ்ந்து, இப்பிறப்பிலே ராமனாகிய எனக்கு நீ செய்த துண்டுக்கு இணையாக அடுத்த பிறப்பிலே நான் உனக்கு செய்கின்ற விதமாக நீ என்னுடைய மூத்த சகோதரனாக பிறக்க கடவது என்று சொல்ல போய் அதனால் லக்ஷ்மணன் தான் பலராமனாக அடுத்த பிறப்பிலே அவதாரம் செய்தான் என்று ஒரு கதை.
சசித்ரா தாமோதரன் என்று ஒரு கோவையை சார்ந்த மருத்துவர் மார்கழி உற்சவம் என்று ஒரு நூல் எழுதியிருக்கிறார். அந்த நூலிலே பாசுரங்களை பற்றி சொல்லும் பொழுது இடையிடையே அந்த பாசுரத்தில் சிந்திக்கப்படுகின்ற சிந்தனைக்கு தோதான கதைகளை திரட்டி தந்திருக்கிறார். அப்படி சொல்லப்பட்ட ஒரு கதைதான் இந்த கதை. இந்த கதை நமக்கு பலராமரை, லக்ஷ்மணனை எல்லாம் புதிதாக காட்டுகிறது. நமக்குள்ளே அவர்களை நாளைக்கு அவர்களை பற்றி நாம் சிந்திக்கும் பொழுது அவர்களுடைய இந்த தியாகம் நமக்கு நினைவுக்கு வரும். புராணங்களுக்குள்ளே ஒளிந்து கிடக்கின்ற ஒரு விஷயம். ஆண்டாள் பிராட்டியினுடைய பாசுரங்களை வாசிக்கையிலே நம்மை அவள் எங்கெங்கெல்லாம் அழைத்து செல்லுகிறாள் என்பதையும் எண்ணி பார்க்க வேண்டும். நம் மனசுக்குள்ளே பிரதாபங்களை போட்டு நிரப்புகிறாள். வீர செயல்களை சொல்லி அவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா, அப்படிப்பட்டவனை நினைக்காமல் இருக்கலாமா, அவனை தொழுவதற்குத்தானே கைகள், அவனை நினைப்பதற்குத்தானே மனது என்று நாம் எண்ண வேண்டும். இதுதான் அவளுடைய நோக்கம். இதுதான் அவள் பாசுரம் பாடியதனுடைய இலக்கு, இல்லையா? நாளை 18ஆம் நாள் பாசுரம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
செங்கண் அவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோ இன்பம் பாலதா கொங்குணக் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமலப் பொற்பாதம் தந்தருளும் சேவகனை ஆங்கண்ணரசே ஆம் கண்ணரசே அடியோங்கட்காரமுதே நங்கள் பெருமானைப் பாடி நங்கள் பெருமானைப் பாடி நலந்திகழ பங்கயம் பூம்புனல் பாய்ந்தாடேலோரெம்பாவாய். செங்கண் அவன் பாயால் செங்கண் அவன் பாயால் திசை முகன் பால் தேவர்கள் பால் எங்கள் அவன் பால் திசை முகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்னோ நௌபாலதாக கொங்கும் கருங்குழலி நல்தௌமை கோதாட்டி எங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல போர்பாதம் தல்தருளும் சேவகனே ஆங்கள் அரசே ஆங்கள் அரசே அடியோ கட்டாரமுதை நங்கள் பாடி நலந்திகழ பங்கயம் பூம்புனல் பாய்ந்தாடேலோரம் பாவா. ஆ
செங்கணவன் பால், திசைமுகன் பால், தேவர்கள் பால் எங்கும் இலாததோர் அன்பு நம் பாலதா கொங்குண் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு இல்லங்கள் தோறும் எழுந்தருளி. மாணிக்கவாசகப் பெருமான் என்ன அற்புதமான விஷயத்தை சொல்கிறார். சிவபெருமானுக்கு அன்பு, யார் மீது அன்பு? செங்கணவன் பால். செங்கணவன் என்பது இங்கே திருமாலை குறிக்கிறது. செங்கண் அவன் என்று பிரிக்க வேண்டும். செம்மையான கண்களை கொண்ட, தாமரை கண்களை கொண்ட, சாதாரணமாகவே திருமாலை தாமரை கண்ணான் என்றுதானே அழைக்கிறோம். வள்ளுவ பேராசான் கூட தாமரை கண்ணான் உலகு என்று பாடுகிறார் இல்லையா? அந்த தாமரை கண், செம்மையான கண், சிவப்பு நிறம் கொண்ட கண். ஆகவே செங்கணவன் என்பது திருமால். திசைமுகன், நான்கு திசைகளுக்கும் நான்கு முகங்களை கொண்ட பிரம்மா. பிரம்மா படைப்புக்கான கடவுள். படைப்புகர்த்தா என்னென்ன நடக்கிறது என்று எல்லா திசைகளையும் பார்க்க வேண்டும். ஆகவே படைப்பு கடவுளான அந்த பிரம்மாவுக்கு நான்கு திசைகளுக்கு நான்கு முகங்கள் இருக்கின்றன. சதுர்முக பிரம்மா என்று அழைக்கிறோம். இந்த திருமாலிடத்திலேயும் பிரம்மாவிடத்திலேயும் காட்டாத அன்பு தேவர்கள் பால். 33 கோடி தேவர்கள் இருக்கிறார்கள். இந்த தேவர்கள் எப்போதும் சிவபெருமானை வணங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். அப்படி வணங்குகிற அந்த தேவர்கள் பால் கூட காட்டாத அன்பு எங்கும் இல்லாததோர் அன்பு. முன்னாலே கூறியிருக்கக்கூடிய இந்த மூன்று வர்க்கம், திருமால், பிரம்மா, தேவர்கள் என்று இவர்களிடத்தில் காட்டாத அன்பை நம் பாலதா, நம்மிடத்தில் காட்டக்கூடிய சிவபெருமான். அந்த சிவபெருமான் என்ன செய்கிறார்? பார்வதி தேவியோடு சேர்ந்து வருகிறார். கருங்குண் குழலியாக இருக்கக்கூடியவள், அழகான கருங்கூந்தல் கொண்டவள், நீண்ட கேசத்தை கொண்டவள், அந்த பார்வதியோடு சேர்ந்து வருகிறார். இரண்டு பேருமாக எங்கே வருகிறார்கள்? தாயும் தந்தையுமாக வரக்கூடிய அவர்கள் நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி, நம்மை கோதாட்டி நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி. இந்த பாசுரத்தை படிக்கும்போது நமக்கெல்லாம் ஒரு சிறிய சந்தேகம் வரும்.
சிவனும் பார்வதியும் வருகிறார்கள். சரி, எங்கே வருகிறார்கள்? நம்முடைய இல்லங்களுக்கு, நம்முடைய வீடுகளுக்கு வருகிறார்கள். ஆஹா, நம்முடைய வீடுகளுக்கு அவர்கள் வருகிறார்களே என்று அந்த வீட்டிலே அவர்களை வரவேற்பதற்கு எல்லா விதமான ஆயத்தங்களையும் நாம் செய்வதற்கு தயாராவோம். இந்த இடத்தில் மேலோட்டமாக பார்த்தால் நம்முடைய இல்லங்களுக்கு, நம்முடைய பூஜை அறைகளுக்கு, நாம் எங்கே உட்கார்ந்து நோன்பு நோக்கிறோமோ அல்லது எங்கே உட்கார்ந்து திருவெம்பாவை பாசுரத்தை படிக்கிறோமோ அந்த இடத்திற்கு அவர்கள் வருகிறார்கள் என்பது ஒரு பொருள். பூஜை செய்யக்கூடிய இடத்திற்கு பகவான் வருகிறார் என்று எடுத்துக்கொள்ளலாம். இன்னொரு பொருள் என்ன தெரியுமா? அவர்கள் நம்முடைய இந்த தேகங்களுக்கு, இந்த உடல்களுக்கு வருகிறார்கள். காரணம், இந்த தேகம் என்பதே ஒரு கோயில். அதனாலே தானே திருமூலர் பாடினார், இதெல்லாம் நடமாடுகிற கோயில் என்றார். ஒரு வீடு என்று சொன்னால் அந்த வீட்டிலே உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். என்னுடைய வீடு என்று நான் சொன்னால் என்ன பொருள்? நான் வசிக்கிற வீடு. அதே போல இந்த உடல் என்பதும் கடவுள் வசிக்கிற வீடு. இந்த உடலுக்குள் ஆன்மா இருக்கிறது, அந்த ஆன்மாவில் தெய்வம் உறைகிறது. ஆகவேதான் இந்த தேகத்தை பார்த்து இது நடமாடுகிற கோயில். கோயில் என்பது தெய்வம் வசிக்கிற இடம் இல்லையா? சாதாரணமாக நாம் பார்க்கக்கூடிய கோயில் படமாடும் கோயில் என்றும் அங்கே படம் வைத்திருக்கும், சிலை வைத்திருக்கும், ஆகவே அது படமாடும் கோயில். ஆனால் இது அசைகிற, நடக்கிற, நடமாடுகிற கோயில் என்று சொன்னார்கள். நம்முடைய தேகங்களை தேடி, நம்முடைய உடல்களை தேடி என்றால் நம்முடைய உள்ளங்களை தேடி சிவனும் பார்வதியும் வருகிறார்கள். அந்த தெய்வம் நம்முடைய உள்ளத்திலே வந்து வாசம் செய்வதற்காக நிற்கிறது. நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி நம்மை கோதாட்டுகிறாரே, அப்படிப்பட்டவரை செங்கமல பொற்பாதம் தந்தருளும் அந்த அற்புதமான நாயகனை அவருடைய திருநாமத்தை சொல்லி எங்களுக்கு அரசாக இருக்கக்கூடியவர், எங்களுக்கு அமுதமாக இருக்கக்கூடியவர், அடியோங்கட்கு ஆர் அமுதை. நாங்கள் பாற்கடல் அமுதத்தை கேட்கவில்லை, எங்களுக்கு அந்த சிவன் திருநாமமே அமுதம். அப்படிப்பட்ட சிவபெருமானை நாங்கள் இங்கே வாழ்த்துகிறோம், பங்கைய பூம் புனல் நீராடி வாழ்த்துகிறோம் என்று அந்த இறைவனுடைய திருநாமத்தை சொல்வதிலே இந்த பெண்களெல்லாம் பெருமிதம் அடைகிறார்கள்.